இது வந்து ஜெபாலய தலைவனோட ஸ்டோரிக்கு நடுவில் வந்த ஸ்டோரி. போகிற வழியில் இந்த ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பற்றின கதை. பெரும்பாடுள்ள ஸ்திரீ காலையிலேருந்து ஏசுபாவை பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி அம்மையார் எழுதுறாங்க. இவங்க கேள்விப்படுறாங்க ஏசுபாவை பற்றி. 12 வருஷமாக கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அற்புதமாக அவங்க மனசில் ஒரு நம்பிக்கையை உண்டாக்குது. இவரால் எனக்கு விடுதலை கிடைக்குமோ கிடைக்குமோ, அந்த நம்பிக்கை பெருசாகி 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 உறுதிப்பட்டு இன்னைக்கு போயிடுவோம், எப்படியாவது அவரை மீட் பண்ணிடுவோம்னு கடலோரத்துக்கு போகிறாங்க. அங்கே அவரை மீட் பண்ண முடியல. அப்புறம் லேவி மேத்யூ வீட்டில் இன்னைக்கு ஒரு விருந்து இருக்குன்னு சொன்னாங்க. அங்கேயாவது போய் அவரை எப்படியாவது பார்த்துருவோன்னு போனாங்க. ஏசுபாவை சுற்றி எப்பவுமே பெரிய கூட்டம் இருந்துச்சு. அவரால் அந்த கூட்டத்தை தாண்டி அந்த லேடியால் ஏசுபா கிட்ட போகவே முடியல. அங்கேருந்து திருப்பி வெளியே போயிட்டாரு. எங்கேயோ போயிட்டு இருக்காருன்னு தான் தெரியுது. அவங்களுக்கு உள்ளே நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஜெபாலய தலைவன் கூப்பிட்டுருக்காரு, அவர் கூட ஏசுபா போகிறாங்க. ஐயோ, அவங்க பலவீனமான ஒரு பாண்டம். அப்போ அவ்வளோ வீக்காக இருக்கும்போது எவ்வளோ நேரம் தான் அவங்களால அப்படி பின்னாடியே போக முடியும்? இப்போ நினைக்கிறாங்க, என்னுடைய லாஸ்ட் சான்ஸ் இதுதான், I have to reach out to him. எப்படியாவது அவரை இதுவரைக்கும் அவர்கிட்ட போய் கேட்க தான் நினச்சாங்க. அவங்க வந்ததெல்லாம் அவர்கிட்ட போய் பேசுவோம், என் காரியத்தை விளக்கி சொல்லுவோம். அதை தடை பண்ணது வந்து எல்லாம் ஆம்பளைங்களா இருக்காங்க நிறைய பேர், எப்படி இவங்களுக்கு முன்னாடி நம்ம பேசுவோம், அந்த ஒரு கூச்சம், பயம், கூட்டம் எல்லாம் அவங்கள தடை பண்ணும்போது இப்போ அவங்களோட விசுவாசம் இன்னொரு டைமென்ஷனுக்கு போகுது. நான் தொட்டா கூட போதும், அவருடைய கார்மெண்ட்டோட ஒரு ஓரத்தை நான் தொட்டா போதும், எனக்கு விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி திடீர்னு அவர் பக்கத்துல வர்றது தெரியுது. ஏன்னா சலசலப்பு, அப்படி எக்கி அப்படி தொட்டாங்களாம். எக்கி ஒரே ஒரு அந்த கார்மெண்டோட அப்படி பிடிச்சுலாம் இருக்க முடியல, அப்படி தொட்டாங்க, அப்படியே போயிடுச்சு. ஆனா தொட்ட வேகத்துல she was healed. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, I am healed. இவ்வளோ வருஷம் நான் ட்ரை பண்ணேன், I am healed. ஆனா ஜீசஸ் இன்னைக்கு இந்த கதையில நம்ம படிச்சது என்னன்னா, அந்த 12 வயசு சிறுமியையும் போய் அவர் தொட்டாரு, பெரும்பாலுள்ள ஸ்திரீயும் தொட்டாங்க. இப்ப நம்ம நினைச்சுக்குவோம் அவர் தொடுறதுல தான் ஏதோ இருக்கு போல, ஆண்டவரே என்னை எப்ப தொடுவீங்கப்பா, என்னை எப்ப தொடுவீங்கப்பான்னு நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லி அவர் நிப்பாட்டி யார் என்னை தொட்டதுன்னு கேட்டாரு. இந்த ஹீலிங்கோட ரகசியத்தை அவர் சொல்ல விரும்பினார். யோசிச்சு பாருங்க, அவரை சுத்தி அப்படியே கூட்டம், ஒரு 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 50 to 100 people எப்பயுமே சுத்தி சுத்தி இருந்தா யார் என்னை தொட்டதுன்னு கேட்கறது அர்த்தம் இருக்கா? அங்கிட்டு ஒருத்தவங்க தள்ளுறதுனால ஒருத்தவங்க ஏசுபாவை இப்படி இடிச்சிருப்பாங்க, இங்கிட்டு இருந்து ஒருத்தவங்க இப்படி தள்ளி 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 அப்படியே புஷ் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் நினைப்பாங்க, what Lord, what are you asking, இவ்வளோ பேர் உங்களை தொட்டுட்டு இருக்கோமே. நிறைய பேருக்கு ஏசுபாவை தொட்டு பார்த்தா ஆசையா இருக்கு, தொட்டுருப்போமா? நம்மளுடைய செலிபிரிட்டிஸ் யாரையாவது பெரிய ஆளை பார்த்தா தொடுறது, அவங்கள்ட்ட சைன் வாங்குறது, எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எல்லாம் இந்த காலத்துல தான் எடுத்துப்போம். அந்த காலத்துல செல்ஃபி எடுக்க முடியாது. ஸோ நான் தொட்டேன்னு சொல்றதுக்காகவாவது போய் தொட்டிருப்பாங்க நிறைய பேர். Many people were touching. அவங்க யாருக்கும் ஹீலிங் கிடைக்கல. ஆனா அந்த டச், இந்த உமனோட டச்சில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு காட் நம்மள்ட்ட சொல்ல விரும்பினாங்க. So he stopped and asked, யார் என்னை தொட்டது? இல்லை, யாரோ என்னை தொட்டாங்க. அது யார் தொட்டாங்களோ அவங்களுக்கு புரியும்.
அவளுக்கு புரிஞ்சிச்சு. ஆனா பாருங்களேன், அவ்வளோ பெரிய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டும் பயந்துட்டா, போச்சு திட்ட போறாரு. இப்படிதான் நம்மளும் இருக்கோம். காடை ஒரு ஸ்டர்ன் ஜட்ஜா அவர் நம்மளை கவனிச்சிட்டாருனாவே, ஐயோ என்னை கவனிக்காதீங்கப்பா, என்னை விட்டுருங்க, நீங்க வந்தீங்கன்னா நான் என்ன ஆவேன், எலியா சொன்ன மாதிரி நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு ஓடி போயிருங்கன்னு பேதுரு போய் காலை பிடிச்ச மாதிரி we are all scared. God நம்மளை பார்த்தா என்ன ஆகுமோன்னு அதில் பயந்துக்கிட்டே வந்து ஆண்டவரே நான் தான் தொட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஏசுவா அவங்க ஃபார் எவர் சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு குட் நியூஸ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. It's not me, உன் விசுவாசம்னு சொல்றாங்க காட். நம்மளா இருந்தா ஒரு நல்லது செஞ்சிட்டோம்னா ஆமா நான் செஞ்சேன்னு சொல்லுவோம்ல. காட் அப்படி சொல்லல, நீ என்னை தொட்ட பாத்தியா, என்னை தேடி வந்த பாத்தியா, ஒண்ணுமே சொல்லல. Your faith has made you whole. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த விசுவாசம் இருந்தாலும் it can make us whole. அதுதான் ஜீசஸ் சொல்ல விரும்புறாங்க. நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பெரிய லெசன். அது மட்டும் இல்ல, என்னைக்குமே காட் கொடுக்குற பிளெஸ்ஸிங்கை ரகசியமா பெற்றுக்கொண்டு பொத்தி கொத்தி வைக்கிறது காடுக்கு பிடிக்கவே பிடிக்காது. That is not the way Christ works. அவர்கிட்ட பெற்றுக்கொண்டதை தைரியமா சொல்லணும், எல்லார்கிட்டையும் சொல்லணும். இது வெளியே சொல்லக்கூடிய விஷயமோ சொல்லக்கூடாத விஷயமோன்னு அந்த அம்மா நினைச்சிருப்பாங்க. இது வெளியே சொல்லியிருக்க முடியுமா? ஆனா ஏசுவா எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வச்சாங்க. Go tell this, this is good news. நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருக்க, அதுதான் ஒரு குட் நியூஸ். இது ஒரு பியூட்டிஃபுல் லெசன். 1000 லெசன்ஸ் இருக்கும் இதுல. ஆனா இன்னைக்கு நான் பார்த்தது காட் விசுவாசத்தை மதிக்கிறார். விசுவாசிச்சா எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்மகிட்டையும் சொல்லி கொடுக்க விரும்புறாரு. நீங்க பெற்றுக்கொண்டதை ரகசியமா மறைச்சு வைக்காதீங்கன்றதை இந்த கதையில நம்ம பாக்குறோம்.